Hi friends, நான் உங்கள் சுசிலா ராமச்சந்திரன் யூடியூப் சேனல்லேருந்து பேசுகிறேன். ஃபஸ்ட்டு வீடியோ இது. எப்படி பேசுகிறேன்னு எனக்கு தெரியல. எனக்கும் சப்போர்ட் கொடுங்க, ஆதரவு கொடுங்க. என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சோக கதையும் உங்ககிட்ட சொல்லி ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என் வாழ்க்கையிலையும் நான் எங்கள் அப்பாவுக்கு ஆசையாக ரொம்ப செல்லமாக பிறந்தேன். எங்கள் அம்மாவுக்கு பத்து குழந்த பிறந்தது. ஆனால் முதல் குழந்த நல்லபடியாக பிறந்தது. ரெண்டாவது பிறந்த பிறகு மூணாவது குழந்தையே நிற்கலைன்னு என்னை தவம் கடந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நாகூரில் வேண்டிக்கிட்டு என்னை எங்கள் அப்பா பிறக்க வச்சார். அப்படி இருந்த நான் எப்படி கஷ்டப்பட்டேன்றதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு வந்திருக்கேன். நானும் அஞ்சாவது பொம்பளை பிள்ளையாக பிறந்தேன். செல்வமாக தான் வளர்த்தாங்க எங்கள் அப்பா. மூணு மளிகை கடை வச்சுருந்தார் எங்கள் அப்பா. ஆனாலும் நான் பிறந்த உடனே தாய்ப்பால் இல்லாமல் ஒரு கடைப்பால் வாங்கி ஊற்றி எங்கள் அம்மா இருந்த செல்வம் செழிப்பும் கூட இருந்தவங்க கூட ரொம்ப கஷ்டமாயிட்டாங்க. அதுக்கப்புறம் என் தங்கச்சி, என் தம்பி, எங்கள் அக்கா, நாங்கள் அஞ்சு பேர் தான் இப்போ இருக்கிறோம். பத்து குழந்தையில அஞ்சு பேர் தான் இருக்கோம். ஆனால் எங்கள் அண்ணனை நம்பி எங்கள் அப்பா இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி நாங்கள் அஞ்சு பேர் இருந்தோம். ஒரு கட்டம் வரும்போது எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணோடனே எங்கள் அப்பா இறந்துட்டார். ஆனால் எங்கள் அண்ணனுக்கும் கல்யாணம் பண்ணணும். எங்கள் அண்ணனை பொண்ணு பார்த்து வச்சுட்டு தான் போனார். ஆனால் அவருக்கும் கல்யாணம் பண்ணிட்டோம். நாங்கள் மூணு பேர் மட்டும் குடும்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டோம். வாழ்க்கையிலே சாப்பாட்டுக்கு நான் ஒரு மூளை, என் சின்ன தங்கச்சி ஒரு வீட்டில் நாங்கள்லாம் ஐம்பது ரூபா சம்பளத்துக்கு போய் வேலை செஞ்ச மாதிரி. ஆனால் அப்படிலாம் கஷ்டப்படப்போ கூட நல்லா சந்தோஷமாக இருந்தோம். நாங்கள், எங்கள் அம்மா, என் தங்கச்சி, என் தம்பி, எங்கள் அக்கா அஞ்சு பேரும் நல்லா இருந்தோம். எனக்கும் நானே ஏஜ் அட்டன் பண்ணேன் எங்கள் அப்பா இறந்தோடனே. அதுக்கப்புறமா என் தங்கச்சி ஏஜ் அட்டன் பண்ணிச்சு. கொஞ்ச நாள் கழித்து எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ணோடனே குடும்பம் ரொம்ப என்னாச்சு, கஷ்டமாயிடுச்சு. நாங்களும் இருந்து வேலை செஞ்சோம். எங்கள் அம்மா காய்கறி கடை செய்வாங்க. அதுக்கப்புறம் சித்தாள் வேலைக்கு போனாங்க. எங்கள் அப்பா இறந்தோடனே காய்கறி கடைக்கு போக முடியல. ஏன்னா அவங்க வந்து காய்கறி கடைக்கு போனால் காலையில் போய் பார்க்கணும், யார் முகத்தில் முழிக்க முடியாதுன்னு வெள்ளத்துலேயே போயிடுவோம். டிப்ப கணக்கில் கல் எடுத்து எங்கள் குடும்பம் நாங்கள் கஷ்டப்பட்டு வளர்ந்தோம். எங்கள் அம்மா வளர்த்தாங்க. ஏன் நான் கட்டி போகும்போது இட்லி கடை வச்சுருந்தோம். அதுக்கப்புறமேட்டு எஸ்போர்ட்டுக்கு போவேன். எஸ்போர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இட்லி கடையில் டிஃபன் வேலை முடிச்சுட்டு எஸ்போர்ட்டுக்கு போவேன். எஸ்போர்ட்டுக்கு போயிட்டு வந்து நல்லா தான் இருந்தோம் எல்லோரும். எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணுற வரைக்கும் நல்லா இருந்தோம். எனக்கு கல்யாணம் பண்ணாங்க எங்கள் அம்மா. நல்ல மாப்பிள்ளை, கவர்மெண்ட் மாப்பிள்ளைன்னு தான் எனக்கு கொடுத்தாங்க. ஆனால் என் வாழ்க்கையில் அங்கே தான் வந்து நிற்கிது விதின்னு எனக்கு தெரியல. பிறக்கும்போது நான் எவ்வளோ செல்வமாக பிறந்தனோ அவ்வளோத்துக்கு அவ்வளவும் கை பிடிக்கும் போது அவ்வளோ இருந்த சந்தோஷமும் வாழ்க்கையில் ஒரு ஒரு ஸ்டெப்பு வைக்கும் போதும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். நான் வாழ்க்கையிலே வந்து நான் நான் நினச்சி கூட பார்க்கல இந்த மாதிரி நான் கஷ்டத்தில் வருவேன்னு நான் நினைக்கவே இல்லை.
என் அண்ணன் இருக்காருன்னு கை பிடிச்சி போனேன். எங்கள் அண்ணன் என்னை விட்டுட்டு இறந்துட்டார். ஆனால் கொஞ்ச நாள் கழித்து எனக்கு கல்யாணம் பண்ணாங்க. வரப்போகிற கணவராவது என்னை கை பக்குவமாக நல்லா பார்த்துப்பாரு அப்படின்னு நினச்சேன். அந்த இதுவும் எனக்கு கொடுப்பனை கிடைக்கல. குடி, கஞ்சா, இப்படி பல பிரச்சனை அந்த எனக்கு வச்சிருந்து எங்கள் மூடி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுலேயே எனக்கும் ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு. அந்த பொம்பளை பிள்ளை பிறந்தா வாழ்க்கையில் லைஃப்பில் நல்லாயிடுவேன்னு நினச்சேன். சரி அப்படின்னு அடுத்து ஒரு பொம்பளை பிள்ளை. வாழ்க்கையில் என்ன பண்ணுறது, கஷ்டப்படுறவங்களுக்கு தானே கஷ்டத்தை கொடுப்பான் கடவுள். அதே மாதிரி தான் எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை. ரெண்டு பொம்பளை பிள்ளை பிறந்துடுச்சே, நம்ம எப்படியாவது நம்ம பிள்ளைங்கள வச்சு கஷ்டப்பட்டு காப்பாற்றி அதுங்களை நம்ம தான் இருபத்தெட்டு வயசில் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என் பிள்ளைங்கள அவ்வளோ வயசில் கல்யாணம் பண்ணக்கூடாது சொல்லி சொல்லி வளர்த்தேன். ஒரு ப்ளஸ் ஒன் முடித்த உடனே என் பொண்ணுக்கு வேலைக்கு அனுப்பிச்சிடலாம், மூணு வருஷம் கழித்து அதை கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும்னு நினச்சேன்.